வணக்கம். டிவிகேயினுடைய தலைவர் velmurugan. என்னடா டிவிகே என்ன விஜய் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆரம்பத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படிங்கிற கட்சி தான் டிவிகே அப்படின்னு இருந்தது. இப்போதைக்கு இது டிவிகேன்னு வந்துருச்சு. இப்ப அது குறித்து நம்ம பேச போறதில்ல. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் velmurugan சமீபத்தில் ரொம்ப காட்டமா பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, பிக் பாஸை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தாரு. ஒருவேளை நீங்க தடை செய்யல அப்படின்னா எங்க வீட்டு பெண்களோட விளக்கமாத்தோட இறங்கி போராடுவோம், தேவைப்பட்டா அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துடைய இடத்துக்கே போய் அதை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இது பேசுபொருளாகி இருக்கு. நேற்று பேசியிருந்தது. இது குறித்து இன்னும் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்னதான் அங்க பிக் பாஸ் வீட்டில் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நேரம் ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும்போது ரொம்ப அழகா நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பாட்டுக்கு பாட்டு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிற நிகழ்ச்சியில நீங்க ஒருத்தர் எந்த சொல்ல விடுறாரோ அந்த சொல்ல இன்னொருத்தர் எடு ஒரு பாட்டா எடுத்து பாடணும். அப்படித்தான் முதல் முதலா அப்துல் ஹமீது அதை பண்ணாரு. அதுதான் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு தங்க தமிழகத்திற்கான தங்க குரல் தேர்வு அப்படிங்கிற பேர்ல பாடல் புதிய பாடகர்களை அறிமுகப்படுத்தி அவங்கள வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவங்களுக்கு சினிமாவிலையும் வாய்ப்பு கிடைக்குது. இன்னொன்று மக்கள் மத்தியில போயிட்டு பொருளாதார ரீதியாகவும் உயர்த்திக்கிறாங்க. இது மாதிரி நடனத்துக்கான தனியா ஷோக்கள் பண்றாங்க. அப்புறம் நகைச்சுவைக்கான தனியான ஷோக்கள் பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல மக்கள் மத்தியில மேடைகள்ல போய் ஏறுறதுல பெரும்பாலானவங்க யார் அப்படின்னா இந்த மாதிரி தொலைக்காட்சிகள்ல மூலமா மக்கள்கிட்ட பிரபலமானவங்க தான். அவங்களுக்கு தான் பெரிய அளவுக்கு பணமும் மக்கள் கொடுக்குறாங்க. இப்ப இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகள் நிறைய நல்ல நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி பிக் பாஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு என்ன சூழல்ல இருக்கு அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் இந்த பிக் பாஸ் எப்படிப்பட்ட நிகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒண்ணு, யாருக்கான எந்த விஷயத்தையும் பண்ண போறது இல்லை. ஏற்கனவே பிரபலமான இருந்தவங்களை கொண்டு வந்து ஒரு ஜெயிலுக்குள்ள அடைச்சு, அதை ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சு பேச விடுறாங்க. அவங்களுக்குள்ள நல்லது கெட்டது எல்லாம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது என்ன செய்யும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதாவது முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு சினிமா அப்படின்னா அது ஒரு மசாலா சினிமாவில் ரெண்டு காதல் பாட்டு, ஒரு சோக பாட்டு, ஒரு த அந்த நடிகனை வாழ்த்துற பாட்டு, ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு கவர்ச்சி வைப்பாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வரைக்கும் இருந்துச்சு. சில்க் ஸ்மிதாவிலேருந்து ஸ்மிதாவிலேருந்து டிஸ்கோ சாந்தியிலேருந்து என்னமோ ஜெயமாலினி, இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணுவாங்க. அப்புறம் கதாநாயகிகளை அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்களே அந்த மாதிரி உடையில ஆடின உடனே அந்த மாதிரி தனியாக கவர்ச்சிக்கு வர்ற நடிகைகளுடைய வேலை அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு. இப்ப அப்ப என்ன நம்ம என்ன போவோம் அப்படின்னா, இதை பார்க்கணும் அப்படின்னா வேலை மெனக்கெட்டு எந்த ஊர்ல இருந்தோ நீங்க போய் கிளம்பி போய் பஸ்ஸை பிடிச்சோ சைக்கிள்ல போயோ டிக்கெட் எடுத்து அதுக்கு பணம் இருக்கணும்.
அந்த குறிப்பிட்ட காட்சியை மட்டும்தான் பார்க்க முடியும். உங்களுக்காக ரீவைண்ட் பண்ணியெல்லாம் போட மாட்டாங்க. இப்போ இதோட அந்த வேலை முடிஞ்சு போச்சு. அது கவர்ச்சி தானே ஒழிய அவ்வளவு ஒன்றும் மோசமெல்லாம் இருக்காது. இப்போ அதுக்கடுத்து நீங்க இன்னைக்கு கூடிய சமூக வலைத்தளங்கள் வந்திருக்கக்கூடிய காலம். இந்த சமூக வலைத்தளங்கள் வந்திருக்கக்கூடிய காலத்துல நீங்க செல்போனை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏராளமா நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. இப்போ இவ்வளவு விஷயங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல என்ன வேணாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற மிக மோசமான இடத்துக்கு இன்னொரு பக்கம் வந்து சேர்ந்திருக்கோம். இப்போ இதுக்கு நடுவில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் அப்படிங்கிற ஒண்ணு. அது என்னங்க ஆடல் பாடல் அப்படின்னா ஊருக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்ல பிக்கப் டான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவுமே ஆரம்பத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா மதுரையில அபிநயா நீக்ரோ பாய்ஸ் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உண்மையிலேயே இப்போ எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு வந்து ஆடுவாங்க, ரஜினினா ரஜினி மாதிரி வேடம் போட்டு வந்து ஆடுவாங்க, கூடுதலா நடிக்கிற நடிகை மாதிரியே வேடம் போட்டு வந்து ஆடுவாங்க. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அளவுக்கு மேல பின்ப பேக்ட்ராப் வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து ஒரு மாட்டு வண்டியில நிக்கிற நடனம் அப்படின்னா மாட்டு வண்டி மாதிரி ஷெட்டு போட்டு ஆடினாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. இந்த அதிக வளர்ச்சி ஆபத்தா இருக்கும் அப்படிங்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா ஆடல் பாடல் அப்படிங்கிறது மொத்தமா நீங்க எந்த பாட்டு போட்டாலும் ஒரே டான்ஸ் தான். பெரும்பாலும் வந்து நீங்க எம்ஜிஆர் மாதிரியோ ரஜினி மாதிரியோ விஜயகாந்த் மாதிரியோ கமல் மாதிரியோ அப்படிலாம் ஆடுறது கிடையாது. நேரா வந்து அதே டூ பீஸ் உடையில் அந்த பெண்கள் ஆடுவாங்க. அதை சுத்தி கவனிச்சு பார்த்தீங்கன்னா வெறும் நிறைய ஆண்களா எக்கச்சக்கமா சுத்தி இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது கிலோமீட்டருக்கு சுத்தி வண்டியில ஒரு வண்டியில அஞ்சு பேர் போவான். போய் அதை பார்த்து அங்கே ஏகப்பட்டதெல்லாம் பண்ணி திரும்பி வரும்போது பல பேர் விபத்துக்குள்ளாகி ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. அதை உயர்நீதிமன்றம் தடை பண்ணாங்க. தடை பண்ணதோட என்ன பண்ணாங்கன்னா முழுமையான தடை பண்ணாம அப்படி நீங்க நடத்தணும் அப்படின்னா நீங்க உயர்நீதிமன்றத்துல அனுமதி வாங்கணும், இத்தனை மணி வரைக்கும் தான் நடத்தணும், இன்னொன்னு அதையும் தாண்டி ஒரு தொகை கட்டணும் அப்படிங்கிற ஒரு கணக்குல வந்தாங்க. ஒரு சில மாவட்டங்கள்ல தடையே பண்ணாங்க. ஆனா நீ இவ்வளவு தொகை கட்டணும்னாலும் போய் கட்டிட்டாங்க. அதே மாதிரி அனுமதி வாங்கணுமா, வாங்கிடுறோம், சரி வேற எதுவும் செலவு பண்ணணுமா செலவு பண்ணிடுறோம் அப்படின்ட்டு நடத்துறவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. இதுல யாரு பாதிக்கப்படுறா அப்படின்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் மட்டும்தான். பெரும்பாலும் பெண்கள் அங்க போக மாட்டாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு போக மாட்டாங்க. இப்ப அது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டும் போய் பார்க்கறது மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப பிக் பாஸ் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இது ஏற்கனவே பல பேர் நடத்திட்டாங்க. ஏற்கனவே கமல்ஹாசன் நடத்தினாரு. கமல்ஹாசன் நடத்துறப்ப கமல் ரொம்ப சிறப்பாகவே நடத்தினாரு. அவருக்கு உள்ள சமூக சமூக புரிதல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு இப்போதைக்கு விஜய் சேதுபதி வந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் நீங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள போகக்கூடிய ஆட்கள் சமூக அக்கறைனா என்ன விலை அப்படின்னு கேட்கக்கூடியவங்க. உள்ள போயிட்டு நீங்க முழுக்க முழுக்க ஒரு பலான சினிமா ஓடுறது மாதிரியே பண்றாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம போய் அது பெருசா பாக்குறது இல்லை. ஏன் பாக்குறது இல்லை அப்படின்னா நேரம் அப்படிங்கிற எதை வேணாலும் நீங்க சம்பாதிச்சுக்கலாம், நேரத்தை உங்களால சம்பாதிக்க முடியாது.
காலம் பொன் போன்றது அப்படிம்பாங்க. காலம் அதுதான் உண்மை. காலம் பொன் போன்றதுங்கிறத விட பொண்ணை சம்பாரிச்சுக்கலாம், பொண்ணை விட மிக உயர்வானது காலம். அதை திருப்பி உங்களால இந்த நொடி போயிருச்சு அப்படின்னா உங்களால திருப்பி மீட்டுக்க முடியாது. அப்ப என்ன அப்படின்னா, அதனால நம்ம வந்து அதை பெருசா அதுக்குள்ள பெரிய ஈடுபாடும் கிடையாது. அதுல மக்கள் குறித்த எந்த ஒரு பிரச்சனையும் சொல்ல போறது கிடையாது. இன்னொன்னு, சமூகத்துக்கு பயன்படக்கூடிய எந்த விஷயத்தையும் சொல்ல போறது கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்ம பொதுவாகவே அது குறித்து பார்க்கறது இல்லை. ஆனா இப்ப சமீபத்துல velmurugan இவ்வளவு கோவப்பட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு சில சமூக வியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அது வீட்டுக்குள்ள இருந்து சாதாரணமா குடும்பத்தோட பாக்குறோம் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா பிள்ளைங்க பார்ப்பாங்க, அப்பா அம்மா பார்ப்பாங்க, மொத்த குடும்பத்தோட உட்கார்ந்து பாக்குறப்ப இது வந்துட்டு தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு என்ன அப்படின்னா, நீங்க எப்படி உங்களுக்கு மது உங்களை அடிமையாக்கி இருக்கோ, எப்படி உங்களுக்கு காஃபி டீ குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு அடிமையாக்கி இருக்கோ, அதே மாதிரி நீங்க செல்போன்ல ரீல்ஸ் பார்க்கறதும் சரி, செல்போன்ல மற்ற விஷயங்கள் பார்க்கறதும் சரி, தொலைக்காட்சியில தொடர்ச்சியான ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறதும் சரி, மக்கள் மனசுல அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒருவேளை பிக் பாஸ் போடுறாங்க அப்படின்னா ஒரு சில பேர் எவ்வளவு வேலையா இருந்தா கூட அந்த வேலையை நாளைக்கு பார்த்துக்கொண்டு விரட்டி வந்து வீட்டுல பிக் பாஸ் பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அப்போ அப்படி குடும்பத்தோட பார்க்கிறப்ப ஒரு நேரம் ஒரு செக்டாருடைய மனநிலையை மாற்றி மாத்திக்கிட்டு இருந்த இந்த மாதிரியான கவர்ச்சி விஷயங்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய அந்த மனநிலையை மாத்துறதுக்கான வேலையை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சரியில்லாத செயல். இப்போ அந்த வகையில இப்படியான அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது தடை பண்ணப்படணுமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. அதையும் தாண்டி அடுத்தடுத்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்துற போது சமூக அக்கறை உள்ள ஒன்னு ரெண்டு பேரை, ஒரு தடவை சிநேகன் கூட போயிருந்தார், அந்த மாதிரியான சமூக அக்கறை உள்ள ஓரளவு இலக்கியம் தெரிஞ்ச இந்த மாதிரியான ஆட்களை உள்ள விடும்போது அவங்க அதை வேற மாதிரி மாத்துவாங்க. ஒரு யதார்த்தமா சொல்றேனே, கோஆப்டெக்ஸ் அப்படிங்கிற ஒண்ணு இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. இந்த கோஆப்டெக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, அரசு ஊழியர்கள் வேற வழியே இல்லாம போய் ஒன்று ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு துணியை எடுத்துக்கிட்டு ஒரு ஓரமா போயிடுவாங்க. இந்த கோஆப்டெக்ஸ் எப்படி இருக்குன்னா பழைய கட்டடமா இருக்கும், அங்கங்க ரெண்டு குண்டு பல்பு தொங்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல கோஆப்டெக்ஸ் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஆனா சகாயம் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு மனிதன் பொறுப்பு எடுத்தாரு. அவர் பொறுப்பு எடுத்தவொடனே அந்த வீதியில அத்தனை கட்டடம் இருந்தாலும் கோஆப்டெக்ஸ் தனியா தெரியும். அந்த அளவுக்கு அலுமினியம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அதை ரொம்ப ரொம்ப அந்த பழைய கட்டடத்தையும் புது கட்டடம் மாதிரி மாத்தி நிறைய விளக்கொலி வச்சு பொதுமக்களையும் போய் அதை எடுக்க வைக்கிற அளவுக்கு முயற்சி பண்ணாரு. அந்த நேரத்தில் அதுவும் நடந்துச்சு. இப்ப மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப யார் கையில ஒரு விஷயம் இருக்கோ அப்ப அதுவா மாறும். அப்ப அப்படிங்கிற வகையில இந்த பிக் பாஸ் மாதிரியான நிகழ்வுகளை நல்ல கருத்துள்ளவங்க, அறிவாளிகள், இந்த மாதிரி உள்ளவங்களை தொடர்ச்சியா இதுக்குள்ள கொண்டு போறப்ப இந்த நிகழ்வு வேற ஒரு மாதிரி மாறலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஆதான் தோளான் துருத்தியா இந்த மாதிரி ஆட்களை கொண்டு போயிட்டு பண்றப்ப இது இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இது ஒரு சமூக கேடுல இன்னொரு பகுதி அப்படின்னு தான் பார்க்கணும். அது தடை செய்யணும் அப்படிங்கிறத விட நல்லவங்களை கொண்டு போய் சமூக அக்கறைகளை கொண்டு போய் வைக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.